நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய உம்மத்தில் 72 கூட்டங்களாக பிரிந்து நரகத்திற்கு செல்லும் என்று எச்சரிக்கை செய்தார்கள். அந்த கூட்டங்கள் ஹவாரிஜ், ரவாபித், ஜபரியா, முர்ஜியா, கதரியா, முத்தசிலா. இந்த கூட்டங்கள் ஒவ்வொன்றும் 12ஆக பிரியும். மொத்தம் 72 கூட்டமாகும். இந்த வழிகெட்ட கூட்டங்கள் அனைத்தும் பூமியில் தற்போது வரை பல பெயர்களில் வெவ்வேறு விதமாக பரவிக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள் முதல் தொடராக வந்த சுன்னாஹ்வின் இமாம்கள் வரை இந்த கூட்டங்களின் தன்மைகளை வைத்து அடையாளம் காட்டாமல் விட்டதில்லை. சமூகத்திலும் சரி, ஹதீஸ் துறைகளிலும் சரி, வழிகெட்ட கூட்டங்களின் தன்மைகளை வைத்து உம்மத்திற்கு அடையாளம் காட்டியுள்ளார்கள். வழிகேடர்களின் தன்மைகளையும் வழிகேடர்களையும் சுன்னாஹ்வின் இமாம்கள் உம்மத்திற்கு அடையாளம் காட்டி எச்சரிக்கை தற்போதும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். கியாமத் நாள் வரும் வரை தொடரும். தமிழுலக முஸ்லீம்கள் மத்தியில் வழிகேடர்களும் வழிகேட்டின் தன்மைகளும் பரவலாகிவிட்டது. ஆகவே முஸ்லீம்கள் எது வழிகேடு, எது நேர்வழி என்பதை அறிந்து வாழ்வது கடமையாகின்றது. எது வழிகேடு, எது நேர்வழி என்பதை இயக்கவாதிகளால் ஒரு காலமும் அடையாளம் காட்ட முடியாது. நரகத்தின் பாதைகளில் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள ஒரே வழி, தமிழ் உலகில் போலி தவ்ஹீத், போலி சலபி, போலி சுன்னத் ஜமாத், போலி குரான் ஹதீஸ் பேசும் கூட்டங்களை விட்டு விலகுவது ஒவ்வொரு தனி முஸ்லிம்கள் மீதும் கடமையாகின்றது. மார்க்க கல்வி கற்பதில் முதலாவது வழிகேடுகள் எவை என்பதை அறிந்து கொள்வது கடமையாக உள்ளது. ஏனெனில் அவைகளை விட்டு விலகி வாழ்வதற்கு.